Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தை சூப்பராகவே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம வந்திருக்க இடம் எங்கே அப்படின்னா ஸ்ரீ சிவகுருநாத சுவாமி திருக்கோவில், சிவபுரம். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணத்திலிருந்து சரியா 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இஸ்தலமானது திருநாவுக்கரசர் மற்றும் திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலமாக விளங்குகிறது. இக்கோவிலுடைய ஒரு தனி சிறப்புன்னு பார்க்கும்போது இக்கோவிலுக்கு வந்த திருஞான சம்பந்தர் அவர் பாதங்கள் இங்கு படல. அவர் இங்கு அங்க பிரதட்சணம் செய்து இங்கிருக்கும் ஈசனை வழிபட்டிருக்காரு. சிவாலயத்துல நீங்க எங்கேயுமே அங்க பிரதட்சணம் செய்ய முடியாது. ஆனா இக்கோவில்ல நீங்க வந்தீங்கன்னா அங்க பிரதட்சணம் செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சிவாலயம் இது. தீபாவளி அன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய குபேரனுக்கு தனி சிறப்பான பூஜைகள் நடைபெறுது. இந்த பூஜை குபேரனுக்கு இங்க தீபாவளி அன்னைக்கு நம்ம செய்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில செல்வங்கள் நமக்கு அதிகமா சேரும் அப்படின்றது ஐதீகம். இக்கோவிலுடைய நடை திறப்புன்னு பார்க்கறச்சு காலையில 7:30 மணிலிருந்து மதியம் 12 மணி வரைக்கும் கோயில் நடை திறந்திருக்கும். மாலை 6 மணிக்கு கோயில் நடை திறக்கப்படுது. இரவு 7:30 மணிக்கு கோயில் நடை சாத்தப்படுகிறது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்ப இந்த கோவிலை பார்த்துட்டு நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம். நம்ம அடுத்த இடத்துக்கு கோடீஸ்வர சுவாமி திருக்கோவிலுக்கு வந்திருக்கோம். இது ஒரு சிவன் கோவில். ஒரு அற்புதமான ஒரு சிவனை நாங்கள் தரிசனம் பண்ணோம். ஆனா என்ன ஒண்ணு, உங்களுக்கு நான் வந்து வெளியே அவுட்ல இருந்து காமிக்கிறச்சு ஃபுல்லா இருட்டி போச்சு, அதனால எங்களுக்கு எடுக்க முடியல. ஸோ இந்த கோவிலை முடிச்சுட்டு நம்ம இப்ப அடுத்த இடத்துக்கு நம்ம வந்திருக்க இடம் என்ன அப்படின்னா திருவாரூர் மாவட்டத்தில் பூந்தோட்டம் அருகில் உள்ள திலதர்ப்பணபுரி என்ற பகுதியில அருள்மிகு ஸ்வர்ணவல்லி சமேத முக்தீஸ்வரர் திருக்கோவிலுக்கு நம்ம வந்திருக்கோம். சரிங்களா? இக்கோவில்ல பாடசாலை இருக்கு, கோசாலை இருக்கு. சரிங்களா? இப்ப அடுத்தது இக்கோவிலுடைய சிறப்புகள் என்னன்னு பார்க்கலாம். இக்கோவில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆதி விநாயகர். அது என்னங்க ஆதி விநாயகர் அப்படின்னா, நம்ம எந்த ஒரு வேலை தொடங்கினாலும் விநாயகர் புள்ளியார் சுழி போட்டு தான் நம்ம தொடங்குறது வழக்கம். எல்லா இடத்துலையுமே நம்ம விநாயகரை யானை முகம் கொண்ட விநாயகரை நம்ம வழிபடுறது தான் நம்மளுடைய வழக்கம் இல்லையா? ஆனா இங்க இருக்கக்கூடிய விநாயகர் மனித முகம் கொண்டு இருப்பதே சிறப்பு. அப்படின்னா யானை முகத்துக்கு முன்னாடி உள்ள விநாயகர். அதனாலதான் இங்க இருக்கக்கூடிய விநாயகருக்கு ஆதி விநாயகர் அப்படின்னு பெயர் வர காரணமாக அமைந்தது. பார்வதி தேவி விநாயகர் கிட்ட யாரும் உள்ள அனுமதிக்காதன்னு சொல்லிட்டு போன பிற்பாடு அங்க வந்த சிவபெருமானை தடுத்து நிறுத்துறார் விநாயகர். தன்னை தடுத்து நிறுத்துறதுனால இந்த பிள்ளை யார் என்ற கேள்வி சிவபெருமான் கேட்டார். அப்பதான் இந்த விநாயகருக்கு பிள்ளை யார் என்ற பெயரே வந்திருக்கு. கடும் கோபத்துக்கு ஆளான சிவபெருமான் தன் கோபத்தினால விநாயகருடைய தலையை துண்டிக்கிறார்.
அதன் பிறகு பார்வதி தேவி வந்த பிற்பாடு நான் தான் இங்க யாரையும் உள்ள அனுமதிக்காதன்னு சொல்லிட்டு போனேன், நீங்க கோபத்துல இப்படி பண்ணிட்டீங்கன்னு சொன்ன பிற்பாடு மற்றவர்கிட்ட சொல்லி பல தலைகளை கொண்டு வந்து விநாயகருக்கு பொருந்தி பார்க்கறாங்க, பொருந்தலை. கடைசியாக ஒரு யானை தலை கொண்டு அதை பொருத்துறாங்க, விநாயகருக்கு பொருந்திடுது. ஸோ அதுக்கு பிறகுதான் விநாயகருக்கு யானை முகம் கொண்ட விநாயகராக நம்ம எல்லா இடங்களிலும் நம்ம பார்க்கிறோம். ஸோ இதற்கு முன்னாடி இருந்த ஆதி விநாயகராக இங்கு நமக்கு அருள் பாவிக்கிறார் இந்த விநாயகர். தனி சிறப்பு. இங்க வந்து நம்ம வேண்டுதல் வைத்தோம் அப்படின்னா சாதாரணமாவே நம்ம விநாயகர் நம்ம வணங்கி நம்ம ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சாலே சிறப்பு. அப்படின்னா ஆதி விநாயகர், ஆதி என்றால் முதல். இங்க இருக்கக்கூடிய விநாயகர் நம்ம வணங்கி நம்ம விஷயங்கள் நடத்தினோம் அப்படின்னா ரொம்பவே சிறப்பா அமையும். இக்கோவிலுக்கு வந்து எல்லோரும் விநாயகரை சேவிச்சுக்கோங்க. இந்த கோவில்ல இன்னொரு சிறப்பு நம்ம பார்க்கறச்சு, இங்க தினமுமே அமாவாசை. ஆமாங்க, இந்த கோவில்ல தினமுமே அமாவாசை. காரணம், இக்கோவில்ல சந்திரனும் சூரியனும் இரண்டும் சேர்ந்து இந்த கோவில்ல இருக்கிறதுனால இக்கோவில்ல தினமுமே அமாவாசை. ரெண்டும் சேர்ந்தா போல எதிர் எதிர் அது நிற்கும். அதனால இங்க அமாவாசையாக திகழ்கிறது. அதுக்கு காரணம், இக்கோவில்ல இங்கு ஸ்ரீ ராமபிரபு தசரத மகாராஜாவிற்கு இங்கு தர்ப்பணம் செய்த இடமாக கருதப்படுது. அப்பேற்பட்ட ஸ்ரீ ராமபிரபுவே வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அப்பாக்கு இங்கதான் தர்ப்பணம் பண்ணியிருக்கார் அப்படின்றது ஐதீகம். இக்கோவிலுடைய நடை திறப்புன்னு பார்க்கறச்சே காலை 6:30 மணி முதல் மதியம் 1 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். மாலை 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரைக்கும் இந்த கோவிலுடைய நடை திறந்திருக்கும். சரிங்களா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கும்பகோணத்தை 4 நாள் சூப்பராகவே சுற்றி பார்த்தோம். இதில் வந்து நம்ம அகல் ட்ராவல்ஸ் மூலிமா தான் நம்ம கேப் எடுத்திருந்தோம். ஒவ்வொரு கோவிலுக்கும் எல்லா இடத்துக்குமே அவங்க சூப்பராக கூட்டிகிட்டு போயிட்டு கூப்பிட்டு வந்தாங்க. அதாவது மூஞ்சி சுளிக்காமல் டைம் எடுத்து கோயில் நிதானமாக பார்த்துட்டு வரைக்கும் வெயிட் பண்ணி எல்லாம் கூப்பிட்டு வந்தாங்க. சூப்பராக ராஜ் மோகன் ரொம்பவே இப்போ க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிட்டார். ஸோ ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்தாங்க. இவங்களுடைய அகல் ட்ராவல்ஸுக்கு நான் தனிப்பட்ட முறையில் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் இந்த சேனல் மூலிமா. ஸோ ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்தாங்க. உங்களுக்கும் அதே போல் பண்ணி கொடுப்பாங்க. வேணுன்றவங்க அவங்க நம்பரை நான் டிஸ்பிளே கொடுக்குறேன், செக் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கும்பகோணத்தை சுற்றி பாருங்கள். Thank you bro. நம்ம அடுத்த நம்ம நட்பு எப்பயுமே தொடரும்.
கண்டிப்பாக
பார்க்கலாம்.